இந்த சுவாமிக்கு எதுக்கு கபாலீஸ்வரர்னு பேரு? கபாலம் அப்படின்னா என்ன? மண்டை ஓடு. ஓ, கபாலத்தை கையில வச்சுட்டு இருக்கார் அப்படின்னு சொல்றோமே, அந்த மண்டை ஓடு, இந்த ஓடு எப்படி அவர் கையில வந்தது அப்படின்னாக்கா, பிரம்மனுக்கும் 5 தலைகள் சிவனை போல. ஆனால் பிரம்மன் ரொம்ப செருக்குற்று, ரொம்ப செருக்கு அப்படின்னாக்கா ரொம்ப கர்வமா ஒரு தடவை ஏதோ ஆணவத்தோடு பேசினதால் அவருடைய உச்சந்தலையில இருந்த அந்த 4 முகத்துல 4 முகம் 4 திசையில அந்த மேல் இதை கிள்ளினதுனால் கிள்ளின அந்த பிரம்ம ஹத்தி தோஷம் அப்படிம்பார்கள். ஒரு அவர் வேதம் படித்தவர் இல்லையா, அது யாரா இருந்தாலும் இந்த பிராமணனுக்கு உண்டான மரியாதையோ அல்லது அவனை குறைவா ஏதோ பண்ணிட்டாங்கன்னா அந்த பிரம்ம கபாலம் கையில ஓட்டேன்னு கடைசியில மகாலட்சுமி அன்னபூர்ணி கிட்டெல்லாம் அவர் போயிட்டு வந்தார்னு சொல்லுவாங்க. போய் யாராவது இந்த ஓடு எனக்கு எடுக்கணும்னு சொன்னபோது மகாலட்சுமி பிக்ஷை போட்டுதான் அந்த ஓடு கீழே விழுந்தது. அது இன்னொரு கதை. இப்போ என்ன ஆச்சு, அது இந்த கையில கபாலம் ஒட்டி கொண்டவன் ஈசன், அதனால அவர் பேர் கபாலீஸ்வரன், கபால ஈஸ்வரன். அவர் பேர் கபாலி என்று பெயர். அவர் அவளை கற்பகவல்லியே அப்படின்னு அவர் கூப்பிட்டதுனால கற்பகவல்லிங்கிறது நாம நினைச்சதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான கொடி. தேவலோகத்து கற்பக விருட்சத்தை கற்பகவல்லி அப்படின்னு அவர் அழைத்ததுனால இன்னைக்கு நாம நினைச்சதெல்லாம் போய் கேட்டா அவ கொடுப்பா அந்த அன்னை